வணக்கம். சமீபத்தில் தஞ்சாவூருக்கு எடப்பாடி பழனிசாமி போயிருந்தார். அப்போ செய்தியாளர்லாம் சந்தித்தார். செய்தியாளர்லாம் சந்திச்சுட்டு திமுக அரசை கண்டித்து சில விஷயங்கள்லாம் பேசினார். அதுக்கப்புறம் தான் கள்ளச்சாராய விஷயமே நடந்தது. அதுக்காக அங்கே போயிட்டார், கள்ளக்குறிச்சிக்கு போயிட்டார். இந்த மாதிரி சமயத்தில் வந்து அவர் இந்த செய்தியாளர் சந்திப்பெல்லாம் முடிஞ்ச பிறகு முக்கியமான நிர்வாகிகள்லாம் ஆலோசனை பண்ணார். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஆலோசனை பண்ணியிருக்கார். அந்த ஆலோசனை முடிவில் என்ன சொல்லியிருக்காருன்னா, டெல்டா தென் மாவட்டங்கள் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா நமக்கு மிகப்பெரிய அளவில் ஆதரவும் இல்லை, யாருக்குமே மிகப்பெரிய ஒரு ஆளுமையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி அவர் பேச ஆரம்பித்தார். பேச ஆரம்பித்த போதே அங்கே இருக்க நிர்வாகிகள்லாம் நினச்சாங்க, நீங்களே ஒரு பெரிய ஆளுமை இல்லை, அப்படி இருக்கும்போது நாங்களே எங்களை வந்து பெரிய ஆளுமை இல்லை அப்படின்னு இவர் சொல்கிறாரே அப்படிங்கிற மாதிரி அவங்கவுங்க மனசுக்குள்ளே ஒரு இதாக இருந்துச்சு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி எப்பயுமே ஒரு குறுக்கு புத்தியை விடுவார்ல, அதே மாதிரி எப்பயுமே நமக்கு வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, டிடிவி கட்சியில் இருக்கவங்களையும் சரி, ஒபிஎஸ் கூட இருக்கிறவங்களையும் சரி, முக்கியமான நபர்களை தூக்கிடுங்க, கொண்டு வந்துருங்க, நம்ம சைடு கொண்டு வந்துருங்க, அவங்களுக்கு கட்சியில் மிகப்பெரிய ஒரு பொறுப்பை கொடுத்துடலாம், அதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா அவங்க கேட்குற அமௌண்ட்டை விட அதிகமாக கொடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்கிறார். இதில் வந்து கட்சிக்காரங்க எல்லாமே ரொம்ப அதிருப்தி ஆகிட்டாங்க. இப்போ வந்து வேறு கட்சியில் இருக்கிறவங்கள, அதுவும் டிடிவி கட்சியில் இருக்கிறவங்கள, அதே போல் பார்த்திங்கன்னா ஒபிஎஸ் கூட இருக்கிறவங்கள தூக்கிட்டு வாங்க, நான் நிறைய அமௌண்ட்டு தரேன், கட்சியில் முக்கியமான பொறுப்பு தரேன் அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும் அங்கே இருக்கிற நிர்வாகிகளுக்கு? நம்ம இத்தனை வருஷமாக இவர் கூடயே சுற்றிக்கிட்டு இருக்கோம், இதே வந்து அவர் புரிஞ்சிக்காமல் அந்த கட்சியிலேருந்து வரவங்களுக்கு முக்கிய பொறுப்பு கட்சியில் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம் அது அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி பயங்கரமான ஒரு டென்ஷன் ஆகிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தெரியுது. இது இல்லாமல் டிடிவி, ஒபிஎஸ் இந்த அணியிலேருந்து ஆட்களை கொண்டு வர்றது இனிமே கஷ்டம். அவங்கெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்கிறாங்க. அதே போல் வந்து இந்த சைட்லேருந்து போகாமல் இருக்கணும், அதை பார்த்துக்கங்க. அவங்க காசெல்லாம் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. சட்டமன்ற தேர்தல் நெருக்கத்தில் வந்து சில விஷயங்களை அவங்க பண்ணி டெல்டா மாவட்டங்கள்லையும் சரி, தென் மாவட்டங்களையும் சரி, ராமநாதபுரம் அந்த மாதிரி பகுதிகளையும் சரி, அவங்க வளர்ச்சியை வந்து காட்டிடுவாங்க, பார்த்து இருந்துக்கங்க அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமிக்கு சிலர் வந்து ஐடியாவும் சொல்லியிருக்கிறாங்க. அதனால் வந்து தூக்குங்க அப்படிங்கிற விஷயத்தை நிப்பாட்டிட்டு கொள்கை, கோட்பாடு, மக்களுக்கான ஒரு போராட்டம், இந்த மாதிரி போராட்டங்களை இறங்கி செயல்படுங்க அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமிக்கு சிலர் அட்வைஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த மாதிரி சமயத்தில் தான் கள்ளக்குறிச்சியில் இந்த சாராய விஷயமெல்லாம் ஏற்பட்டு போச்சு. இப்போ கள்ளச்சாராய பழி, இதுக்கு வந்து அவர் வந்து சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு சொல்கிறார். சிபிஐ விசாரணை வந்து எப்போ நடக்குன்னே சொல்ல முடியாது. ரெண்டாயிரத்தி பதினேழில் போட்ட விஷயங்கள் எல்லாமே சிபிஐ விசாரணைக்கு இன்னும் எஃப்ஐஆர் கூட போடலை அப்படின்னு சொல்லி ஆர்எஸ் பாரதி சொல்லிகிட்டு இருக்காரு. இந்த மாதிரி சமயத்தில் இப்போ வந்து சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு சொல்லி இவர் சொல்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கள்ளக்குறிச்சியில் அதிமுக எம்எல்ஏவாக இருக்கிறவர் செந்தில்நாதன், இவருக்கு அங்கே கள்ளச்சாராயம் காய்ச்சுற விஷயம் தெரியுமா தெரியாதா அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்குறாரு. அப்படி தெரிஞ்சால் அவர் காவல்துறையிட்ட போய் நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாம். இல்லை இவருங்க கட்சிக்காரங்களை கூட்டிகிட்டு போய் எங்கே காய்ச்சுறாங்க, எங்கே விற்கிறாங்க அப்படிங்கிறத வந்து காவல்துறையோடு போய் கூட பிடிச்சிருக்கலாம். இப்போ பாண்டிச்சேரியில் அது மாதிரி தானே செஞ்சார். ஒரு சட்டமன்ற உறுப்பினர் வந்து அவர் இப்போ காவல்துறையை கூட்டிகிட்டு போய் எங்கெங்கே கள்ளச்சாராயம் விற்கிறாங்க, எந்தெந்த கடையில் விற்கிறாங்க அப்படிங்கிறத வந்து உடனே இப்போ காவல்துறையை வச்சே எடுக்கிறார். அதே போல் செஞ்சுருக்கலாம்ல, கள்ளசாராயம் விற்கிறாங்க அப்படின்னு சொல்லி இறங்கி நடவடிக்கை எடுத்துக்கலாம், காவல்துறைக்கும் இது பண்ணியிருக்கலாம், பத்திரிகையாளர்களை கூப்பிட்டு செய்தியாளர் சந்திப்பில் இந்த மாதிரி விஷயங்களை போல்டாக ஓப்பனாக அடித்து பேசியிருக்கலாம். ஏன் அதெல்லாம் பேசவே இல்லை அப்படிங்கிற மாதிரி கேள்வியெல்லாம் ஆர்எஸ் பாரதி கேட்டிருக்கிறார். கிட்டத்தட்ட திமுக வந்து ஒரு நாற்பது தொகுதியும் ஜெயிச்சிருச்சு அப்படிங்கிற ஒரு பொறாமை வைத்தறிச்சல் இதை வந்து தாங்கிக்கவே முடியல அவங்கனால. இவ்வளோ பெரிய வெற்றியை திமுக மேலே மக்கள் வந்து ஒரு அதிருப்தியில் இருக்காங்க, சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு அப்படின்னு சொல்லி நம்ம விமர்சனம்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம். திமுகவும் அதிமுக திமுக மேலே மிகப்பெரிய ஒரு பழியை போடணும்னு சொல்லி அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்து தான் இந்த வேலையை பார்த்துருக்காங்க அப்படின்னு ஆர்எஸ் பாரதி மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார். சரி, அந்த குற்றச்சாட்டு உண்மையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாண்டிச்சேரி ஆந்திராவிலேருந்து தான் மெத்தனால் வந்திருக்குது அப்படின்னா பாண்டிச்சேரியில் யார் இருக்கா? பாஜக ஆட்சி தான் இருக்குது. அப்படி ஆந்திராவில் யார் இருக்கிறா? பாஜக கூட்டணி ஆட்சி தான் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் எதுக்காக முதலமைச்சர் வந்து ராஜினாமா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி இந்த குதி குதிக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாரு. இவர் வந்து திமுக எம்எல்ஏக்கள் இந்த உதயசூரியன் இன்னொருத்தர் அவர் ரெண்டு பேர்த்துக்கும் தொடர்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ் இவங்கெல்லாம் குற்றச்சாட்டுகள் சொன்னாங்க. அந்த குற்றச்சாட்டுகளுக்கு வந்து அவங்க வந்து வ வழக்கு போட்டிருக்கிறாங்க. அது இல்லாமல் வந்து நிரூபித்தா நாங்கள் இது பண்ணிடுறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் கள்ளக்குறிச்சி சம்மந்தப்பட்ட இடத்துல இருக்கிற எம்எல்ஏ செந்தில்நாதன் மேலே யாருமே வழக்கும் போடலை, யாரும் வந்து சொல்லவும் இல்லை. ஏன்னா இப்போ திமுக வந்து குற்றச்சாட்டு சொல்கிறது வந்து செந்தில்நாதனுக்கு தெரிஞ்சிருக்கும், செந்தில்நாதனுக்கு அதில் தொடர்பு இருக்கும், செந்தில்நாதனுக்கு அதில் கமிஷன் போகிறதுல பிரச்சனை இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் சொல்கிறார் ஆர்எஸ் பாரதி. அந்த மாதிரி சமயத்தில் வந்து இப்போ அரசு நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கு. இதனால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு நிவாரணம் கொடுத்துருக்குது. பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து பெருசாக இந்த விஷயங்கள் வந்து திரும்பவும் அவங்க குடும்ப சூழ்நிலை பாதிக்கப்படாத கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் பத்து லட்சம் அப்படிங்கிற ஒரு அமௌண்ட்டெல்லாம் கொடுத்துருக்காங்க. இதுவே கடுமையான விமர்சனத்துக்கு உள்ளாயிருக்கு. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் முதலமைச்சரை வந்து ராஜினாமா பண்ணு, இந்த கள்ளசாராயம் விஷயம் வந்து எதிர்பாராத ஒரு சம்பவம் தான். இந்த சம்பவத்தை எதிர்பார்க்கல, நடந்து போச்சு. நடந்து முடிஞ்ச பிறகு அதுக்கு நம்ம என்ன பண்ணணுமோ அதை தான் பண்ணிக்கிட்டு இருக்க அரசு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை சொல்கிறாரு. அதே போல் பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேஷ், குஜராத்தில் எல்லாம் பார்த்தீங்கன்னா முதலமைச்சராக வந்து மோடி இருந்தபோது கிட்டத்தட்ட ஒரு நூற்றி முப்பது பேர் விஷசாராயம் குடித்து இறந்து போயிட்டாங்க. அதுக்காக அப்போ முதலமைச்சராக இருந்த மோடி ராஜினாமா பண்ணிட்டு வந்துட்டாரா? இதுக்கு பொறுப்பேற்றுக்கிட்டாரா? எப்படி பொறுப்பேற்றுக்க முடியும்? அதே போல் வந்து கும்பகோணத்தில் வந்து மகாம திருவிழா நடந்துச்சு, விழா நடந்துச்சு. அதில் ஜெயலலிதா சசிகலா குளித்த நிகழ்ச்சி, செவுரு இடிஞ்சு உளுந்து ஏகப்பட்ட பேர் செத்து போயிட்டாங்க. அதுக்காக அப்போ முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதா வந்து பதவியை ராஜினாமா பண்ணிட்டு போயிட்டாங்களா? எடப்பாடி பழனிசாமி கொஞ்சமாவது மனசாட்சியோடு பேசணும், மனசாட்சியோடு நடந்துக்கணும். சட்டமன்றத்தில் வந்து பேச வேண்டிய விஷயங்களை வந்து ஆர்ப்பாட்டம் போராட்டம்னு சொல்லிட்டு இவர் நடத்துகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மேலும் மேலும் மக்களுக்கு இவர் வந்து மிகப்பெரிய ஒரு அழுத்தத்தையும் டென்ஷனையும் உருவாக்குறாரு. இவர் மேலே இருக்கிற நம்பிக்கை ரொம்ப ரொம்ப குறைய ஆரம்பிச்சிட்டு இருக்குது, எடப்பாடி மேலே இருக்கிற நம்பிக்கை அப்படின்னு சொல்லி அதிமுக திமுக சார்பாக நினைக்கிறாங்க. அதிமுகவிலையும் வந்து சிலர் வந்து இது எடப்பாடிக்கு தேவையில்லாத வேலை, முடிச்சிட்டோமா, நிவாரணம் கொடுத்தோமா, போய்கிட்டே இருக்கணும். இப்போ வெள்ளம் வந்துச்சு, மழை பெஞ்சுது, வெள்ளம் வந்தது, இதுக்கு திமுக அரசு தான் காரணம், வெள்ளம் வர்றதுக்கு திமுக அரசு தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு குற்றச்சாட்டுகளை சொல்லிட்டு போக முடியுமா? அது இயற்கை. அதே போல் கள்ளச்சாராயத்தை குடிங்கடா அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட்டாக சொல்லிக்கிட்டு இருக்குது, குடிக்காதீங்கடான்னு தான் சொல்லுது. கள்ளச்சாராயத்தை குடிக்காதீங்க, அது தேவையில்லை அப்படின்னு சொன்னால் அது அதை எப்படி கட்டுப்படுத்த முடியும்? கிட்டத்தட்ட அது இருபது இருபத்தஞ்சி வருஷமாக நடக்கிற ஒரு விஷயத்தை வந்து கட்டுப்படுத்தவே முடியல, காவல்துறையும் கட்டுப்படுத்த முடியல. எங்கிட்டாவது காய்ச்சுறானுங்க, எங்கிட்டாவது கொண்டாந்து எங்கனையாவது உட்காந்து எங்கனையாவது விற்றுட்டு போயிடுறானுங்க. இது மாதிரி நடக்குது. இப்போ வந்து சமீபத்தில் இப்போ அதிமுக சேர்ந்த சுரேஷ் அப்படிங்கிறவர் அதிமுகவில் வந்து விவசாய வேளாண் துறையில் இருக்கிறார் போல இருக்கு. அவர் வந்து ஒரு நிர்வாகி, அவரே வந்து இந்த இதில் வந்து இப்போ கைது பண்ணப்பட்டிருக்கிறார். இப்போ என்ன சொல்ல போகிறார் எடப்பாடி பழனிசாமி? அதிமுக காரங்க தான் இதை விற்றுக்கிறாங்க, மொத்தமாக சேல்ஸ் பண்ணியிருக்கிறவர் வந்து சுரேஷ் அப்படிங்கிறவர் தான் அதிமுக நிர்வாகி. அப்படிப்பட்டவரை வந்து இப்போ கைது பண்ணியிருக்காங்க. அவர்கிட்ட வந்து விசாரணை தொடர்ந்துக்கிட்டு இருக்கு, நடக்குது. அப்படி பார்க்கும்போது இன்னும் அதிமுகவில் யார் யார் மாட்டியிருக்கா அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே வருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நேற்று பாஜக சார்பாக ஆளுநரை போய் சந்தித்தாங்க. ஆளுநரை சந்தித்து அவங்க வந்து ஒரு மனு கொடுத்துருக்குறாங்க. தமிழிசையும் கூட போனாங்க, அண்ணாமலை கூட போனாங்க. இது இன்றைக்கி வந்து எடப்பாடி பழனிசாமி போய் ஆளுநரை சந்திக்க போகிறாராம். சட்டம் ஒழுங்கு கெட்டுப்போச்சு, தமிழகத்தில் வந்து இது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக ஓடிட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி திமுக அரசு மேலே குற்றம் சொல்லி ஆளுநர் கிட்ட புகார் கொடுக்க போகிறாங்க. ஆளுநர் புகார் கொடுத்து ஆளுநர் திமுக அரசை கலைச்சிருவாரா அப்படிங்கிற கேள்வியை திமுகவே கேட்குறாங்க. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா இது நாடாளுமன்றம் வரைக்கும் வச்சிருக்கு. அமித்ஷா வந்து காங்கிரஸ் தலைவர் கார்கேக்கே வந்து ஒரு க இது பண்ணியிருக்கிறாரு. நீங்கள் ஏன் இதை எதிர்த்து நீங்கள் கேள்வி கேட்க மாட்டேறீங்க? இங்கே வந்து இவ்வளோ தூரம் தமிழகத்தில் வந்து கள்ளச்சாராயத்தில் இவ்வளோ பெரிய உயிர் பலி போயிருக்கு, இதை பற்றி நீங்கள் பேசவே இல்லை, காங்கிரஸ் ஏன் மௌனம் காக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியெல்லாம் அவங்க கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் நிறைய விஷயங்களில் வந்து மணிப்பூரில் நடந்த விஷயங்கள், அது ரயில் விபத்துகள், இந்த மாதிரி சமயங்களில் வந்து ராகுல் காந்தி இதே கேள்வியை தான் பிரதமரை பார்த்து கேட்டார். மணிப்பூரில் நடந்த கலவரத்தை பார்த்துட்டு ஏன் அப்போ பிரதமர் மோடி வந்து மௌனமாக இருக்கிறார் அப்படிங்கிற கேள்வியை கேட்டார். அதுக்கு பதில் சொல்கிற மாதிரி அமித்ஷா நேற்று வந்து ஏன் ராகுல் மௌனமாக இருக்கிறார் அப்படிங்கிற கேள்வியை அவர் கேட்டிருக்கிறாரு. இப்படி தொடர்ந்து பிரச்சனைகள் ஓடிக்கிட்டே இருக்குது. இது கள்ளச்சாராயம் இந்த விஷயத்தை வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. காவல்துறையாக இருந்தாலும் சரி, கலெக்டராக இருந்தாலும் சரி, முதலமைச்சராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, எந்த காலகட்டத்திலையும் இந்த இதை வந்து ஒழிக்க முடியாது. எங்கேயோ காய்ச்சிக்கிட்டு தான் இருப்பாங்க. காவல்துறைக்கு தெரியாத இடங்களில் வச்சு கூட அவங்க காய்ச்சறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்க தொடர தான் செய்யும். அதை ஒன்றும் செய்யவே முடியாது. திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது போல் கள்ளச்சாராயத்தையும் ஒழிக்க முடியாது. ஆனால் விழிப்புணர்வை ஏற்படுத்தணும். மக்களுக்கு வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தி இது குடிச்சிங்கன்னா செத்துருவீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும். ஆனால் விழிப்புணர்வை ஏற்படுத்துறதை தாண்டி நீ கள்ளச்சாராயம் குடியா, குடிச்சு செத்து போனீங்கன்னா குடும்பத்துக்காவது ஒரு பத்து லட்ச ரூபா வருமியா அப்படிங்கிற மாதிரி இப்போ சொல்கிற லெவலுக்கு தான் கள்ளச்சாராயத்தை ஊக்கப்படுத்துகிற மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சில குற்றச்சாட்டுகளையும் வைக்கிறாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.